துவாரகையினால கிருஷ்ணருடைய அரண்மனை, கிருஷ்ணருடைய ராஜ்யம், அவருடைய செல்வ செழிப்பு, இது எல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இப்போ துவாரகையில் இருக்கிறது புதுசாக கட்டப்பட்ட ஒரு பில்டிங், அந்த கோயில் சொல்லிட்டு சொல்கிறாங்க. பெட் துவாரகை. இங்கே தான் வந்து கிருஷ்ணர் வந்து முழுமையாக தன் குடும்பத்தோடு தங்கி இருந்து அரசாட்சி செய்திருக்காருன்னு சொல்கிறாங்க. இந்த பெட் துவாரகை இருக்கக்கூடிய இந்த betdwarka எட்டு கிலோமீட்டர் நீளமும் ரெண்டு கிலோமீட்டர் அகலமும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்குது இந்த betdwarka. இந்த ரெண்டு கிலோமீட்டர் அகலம்ன்றது ஏற்கனவே மூணு கிலோமீட்டருக்கு கொஞ்சம் மேலே இடம் இருந்ததாகவும், அதில் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர் தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. அந்த தண்ணிக்குள்ளே மூழ்கின ஒரு இடத்துல தான் கிருஷ்ணருடைய ஒரிஜினல் அரண்மனை எல்லாம் மூழ்கி போச்சு. இப்போ வரக்கூடிய சுனாமி போல ஏற்கனவே ஒரு சில நிகழ்வுகள்லாம் வந்து அது சப்மெர்ஜ் ஆயிடுச்சு. அதனால் அது சுருங்கி இப்போ ரெண்டு கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய எட்டு கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய betdwarka இருக்குது. அதனால் பதினெட்டாம் நூற்றாண்டில் இந்த இடத்துல வந்து இந்த கிருஷ்ணர் நினைவாக வந்து இந்த ஒரு கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கோயில் வந்து அரண்மனை மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது. அதை புதுப்பிச்சும் இருக்காங்க. இங்கே என்ன ஒரு விசேஷம்னாக்கா, குசேலர் குசேலர் வந்து இங்கே தான் கிருஷ்ணனை வந்து சந்திச்சார். அப்போ அவர் ரொம்ப வறுமையிலிருந்து வந்தார். இங்கே அவல் பிரசாதம், நாம் அவல் பிரசாதம் சொல்கிற தமிழில் இருக்கக்கூடிய மகாபாரதத்தில் புல் அரிசி எடுத்துட்டு போனாருன்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அங்கே வந்து சாதாரண அரிசியை, பச்சரிசியை வந்து பிரசாதமாக கொண்டு போய் கொடுக்குறாங்க. அரிசி டொனேஷன் கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் அரிசி திருப்பி வாங்கிக்கலாம். இது போல் நம்ம செய்தோம்னா அந்த குசேலருக்கு என்னென்னலாம் பெனிஃபிட் கிடைச்சதோ அந்த அளவு பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய, இங்கே வந்து வேற எதுவும் கிடையாது. இங்கே தேங்காய் உடைக்கிறது, பூ பழம் கொடு, அதை விட அவல் அவல் சொல்லக்கூடிய சாவல் சொல்கிறாங்க. அங்கே சாவல் சொல்லக்கூடிய அரிசி, அரிசியை கொண்டு போயிட்டு பிரசாதமாக படைச்சிட்டு அதில் கொஞ்சம் நம்ம திருப்பி வாங்கிட்டு வரணும். இது மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமாக இருக்குது. காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yatra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், காஷ்மீர், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.
அங்கங்கே அந்த வீடுனாக்கா அரண்மனைன்னா அரண்மனை மாதிரியே இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு தனித்தனியான ரூமு, தனித்தனியான மாளிகை, நல்ல வசதியாக திரும்பி திரும்பி ஏதாவது ஒரு இந்த வழியில் போயிட்டு அந்த வழியில் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமி சிலைகள் எல்லாம் கோயில் கோயிலாக இருக்குது. ஒரே மாதிரி கோவில் இல்லை, அரண்மனை மாதிரியே இருக்குது. ஒரு இந்த பக்கம் போயிட்டு லெஃப்ட் சைடில் போயிட்டு அந்த பக்கம் போந்து இந்த பக்கம் வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு கோவில் தான் இது. இந்த இடத்த வந்து உள்ளே பார்க்கறதுக்கு கேமராலாம் அலோவ் பண்ணல. ஆனால் நமக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரு கிலோமீட்டர் தண்ணிக்குள்ளே மூழ்கிச்சுல அதில் வந்து ஒரிஜினல் கோயில், ஊர், நகரம் எல்லாம் மூழ்கிட்டு இருக்கு. இது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது, இங்கே சுதாமா, நாம் வந்து குசேலன்னு சொல்கிறோம், அங்கே சுதாமான்னு சொல்கிறாங்க. அவருடைய பேரால பெட் துவாரகாவுக்கு குஜராத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கடலுக்கு சுதாமா பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்ஜு ஒன்று கட்டி இப்போ ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ண ஏற்பாடு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போட் மூலமாக தான் வர முடியும். இப்போ அது ஒரு பெரிய பிரிட்ஜு போட்டு கனெக்ஷன் கொடுத்ததால அந்த எட்டு கிலோமீட்டரும் ரொம்ப வேகமாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே உருவாகிருக்கு. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி இருந்தால் தான் ஒரு இடம் வந்து செல்வ செழிப்பாக இருக்க முடியும். அந்த இடம் ஒரு டூரிஸ்ட் ஏரியா தான். மற்றபடி இந்த விளைச்சல் அதிகம், விளை நிலங்கள் அதிகமாக இருக்கிற இடம்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்காங்க. டூரிஸ்ட்டு தான் அங்கே இருக்கக்கூடிய வருமானம். ஒரு நல்ல ஏரியா, பார்க்க வேண்டிய ஏரியா. அதே டைமில் நாம் மகாபாரதத்தில் பார்த்த அந்த குசேலர், கிருஷ்ணர் இந்த இடத்த பார்த்த உடனே நமக்கு அந்த நினைவுகள் வருது. அதிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆசீர்வாதம், அந்த அருள் எல்லாம் நமக்கு கிடைக்குது.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரூப் சுற்றுலாக்கள்.
சென்னை யாத்ரா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், காஷ்மீர், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள் Chennai Yatra tours and travels.